கேள்வி 1. மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? ஏ இதயம், பி நுரையீரல், சி தோல், டி கல்லீரல். சரியான பதில் தோல். கேள்வி 2. உலகின் இரண்டாவது பெரிய நாடு எது? A China, B Canada, C India, D America. சரியான பதில் கனடா. கேள்வி 3. எவரெஸ்ட் மலை எந்த நாட்டில் உள்ளது? A India, B China, C Nepalam, D Japan. சரியான பதில் நேபாளம். கேள்வி 4. ஜனகணமன பாடலை எழுதியவர் யார்? A Bharathiyar, B Rabindranath Tagore, C Siva, D Bharathidasan. சரியான பதில் ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி 5. சூரியனின் வெளிச்சம் பூமிக்கு வர எவ்வளவு நேரமாகும்? ஏ 1 நிமிடம், பி 8 நிமிடம், சி 30 நிமிடம், டி 15 வினாடி. சரியான பதில் 8 நிமிடம். கேள்வி 6. இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எது? A Maharashtra, B Uttar Pradesh, C Rajasthan, D Karnataka. சரியான பதில் ராஜஸ்தான். கேள்வி 7. இந்தியாவில் முதன் முதலில் ரயில் எங்கு இயக்கப்பட்டது? ஏ மும்பை தானே, B Chennai Arakkonam, C Kolkata Howrah, D Delhi Agra. சரியான பதில் மும்பை தானே. கேள்வி 8. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ வலிமரம், பி ஆலமரம், சி வேம்பு, டி நெருஞ்சி. சரியான பதில் ஆலமரம். கேள்வி 9. உலகின் மிகப்பெரிய பறவை எது? ஏ கழுகு, பி ஆந்தை, சி நெருப்புக்கோழி, டி மயில். சரியான பதில் நெருப்புக்கோழி. கேள்வி 10. உலகின் மிக ஆழமான பெருங்கடல் எது? ஏ அட்லாண்டிக், பி இந்திய பெருங்கடல், சி ஆர்டிக், டி பசிபிக். சரியான பதில் பசிபிக். கேள்வி 11. தந்தை பெரியார் யாரின் பட்டப்பெயர்? ஏ அந்தணர், B E V. Ramasamy, C Annadurai, D Kamarajar. சரியான பதில் EV. Ramasamy. கேள்வி 12. உலகின் மிக வேகமான பறவை எது? ஏ கழுகு, பி மயில், C pelican, D peregrine falcon.
சரியான பதில் பெரிகிரைன் ஃபால்கன். கேள்வி 13. தொலைபேசியில் முதலில் பேசப்பட்ட முதல் சொல் என்ன? A hello, B yes, C hi, D who. சரியான பதில் ஹலோ. கேள்வி 15. உலகின் மிகவும் குளிரான இடம் எது? A Russia, B Alaska, C Antarctica, D Greenland. சரியான பதில் அண்டார்டிகா. கேள்வி 16. இந்திய நாணய சின்னம் எப்போது அறிமுகமானது? ஏ 2005, பி 2010, சி 2012, டி 2014. சரியான பதில் 2010. கேள்வி 17. மனிதன் முதலில் கண்டுபிடித்த உலோகம் எது? ஏ செம்பு, பி இரும்பு, சி தங்கம், டி வெள்ளி. சரியான பதில் செம்பு. கேள்வி 18. மனித உடலில் எத்தனை வகை இரத்தக் குழுக்கள் உள்ளன? ஏ 2, பி 4, சி 6, டி 8. சரியான பதில் 4. ஏ பி ஏ பி ஓ. கேள்வி 19. இந்தியாவின் மிக நீளமான நதி எது? ஏ கங்கை, பி யமுனை, சி நர்மதா, டி காவிரி. சரியான பதில் கங்கை. கேள்வி 20. பூமி எந்த திசையில் சுழல்கிறது? ஏ மேற்கு முதல் கிழக்கு, பி கிழக்கு முதல் மேற்கு, சி வடக்கு தெற்கு, டி தெற்கு வடக்கு. சரியான பதில் மேற்கு முதல் கிழக்கு. கேள்வி 21. உலகில் அதிகம் பேசப்படும் மொழி எது? ஏ ஆங்கிலம், பி ஹிந்தி, சி மந்தரின் சீனம், டி தமிழ். சரியான பதில் மந்தரின் சீனம். கேள்வி 22. கணினியில் ரேம் என்பதன் விரிவாக்கம்? A read access memory, B random access memory, C ready action memory, D none. சரியான பதில் ராண்டம் அசஸ் மெமரி. கேள்வி 23. உலகின் மிக நீளமான சுவர் எது? ஏ இந்தியா சுவர், பி ரோம் சுவர், சி சீன பெரிய சுவர், டி எகிப்து சுவர். சரியான பதில் சீன பெரிய சுவர்.